ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நம்ம கருப்பு உளுந்து எடுத்துக்கிறதே இல்லை. இட்லி தோசை மாவு கூட வெள்ளை உளுந்து தான் எடுத்துக்கிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லதும் கூட, டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுங்க. நான் இன்றைக்கி 1 கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை சிம்மில் வச்சு நம்ம வறுத்து எடுக்கணும். கலர் மாறுறது தெரியாததுனால இதோட வாசனை வந்து வீடு ஃபுல்லாக பரவும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த உளுந்தோட வாசனை வீடு ஃபுல்லாக வரும். அந்த உளுந்தோட வாசனை அப்படி தான் இருக்கும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக கிண்டிகிட்டே இருக்கணும் சிம்லே வச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் அதே பேனில் ஆயில் போட்டு 2 பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். உப்பு போட்டு நல்லா இது வதங்கணும். சிம்லே வச்சு நல்லா வதக்குங்க. காரத்துக்கு 3 பட்டை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு கொத்து கொத்தமல்லி. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி இது நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் 10 பல் பூண்டு போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வரும்போது 10 பல் பூண்டு சேருங்க. இதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ குக்கிங் ஆகட்டும். சிம்லே வைக்கட்டும், அடுப்பு ஹையில் வைக்க வேணாம். அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு அந்த உளுந்தை அரைச்சிடணும். நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சட்னி அரைச்சி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தாளிப்பு கடுகு கருவேப்பிலை போட்டு அது கூட சேர்த்தா சுவையான கருப்பு உளுந்து தக்காளி சட்னி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிட்ஸும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.